Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
சென்னை அம்பத்தூர் அருகே உள்ள டீச்சர் காலனியைச் சேர்ந்தவர் ராஜ். இவருடைய மகன் தினேஷ் பாபுவுக்கு முப்பத்தைந்து வயதாகிறது. பேட்மிண்டன் பயிற்சியாளராக இருக்கும் இவர் ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனிடையே தினேஷ் பாபுவுக்கு திருமணமாகி குடும்பத்துடன் வசித்து வந்த நிலையில் மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தனியாக இருந்து வந்தார். அம்பத்தூர் தாசில்தார் அலுவலகம் அருகில் உள்ள பேட்மிண்டன் மையத்திற்கு வரும் தினேஷ் பாபு நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அந்த வகையில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி மாலை தினேஷ் பாபு பேட்மிண்டன் பயிற்சிக்காக தனது மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஆட்டோவில் வந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் அவரை பின்தொடர்ந்து சென்றது. இதனிடையே அவர் அம்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே வந்து கொண்டிருந்த போது திடீரென வழிமறித்த கும்பல் தினேஷ் பாபுவை சரமாரியாக வெட்டிவிட்டு கண்ணுமைக்கும் நேரத்தில் அங்கிருந்து தப்பியது. இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த தினேஷ் பாபுவை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக ஆவடி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு மருத்துவர்கள் பரிசோதனை செய்ததில் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். பட்ட பகலில் அரங்கேறிய இச்சம்பவம் அப்பகுதி மக்களை கதி கலங்க வைத்தது. தகவல் அறிந்த அம்பத்தூர் போலீசார் தினேஷ் பாபு உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலை கும்பலை பிடிக்க தனிப்படை அமைத்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். தினேஷ் பாபு தொழில் போட்டி காரணமாக கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறேதேனும் காரணமா என பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கப்பட்டது. இந்த நிலையில் தினேஷ் பாபுவின் கொலை விவகாரத்தில் நெல்லையைச் சேர்ந்த ராஜவேலு, அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன், சுபீர் ஆகியோர் அம்பத்தூர் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். அவர்கள் மூன்று பேரிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு தகவல்கள் வெளியாகின. மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்த தினேஷ் பாபு திருமணமான பெண் ஒருவருடன் பழகி வந்திருக்கிறார். அதனால் அந்த பெண்ணின் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழலில்தான் தினேஷ் பாபு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதனால் அந்த பெண் வீட்டினர் மீது போலீசாரின் சந்தேக பார்வை விழுந்திருக்கிறது. இதனிடையே போலீசாரிடம் சரணடைந்தவர்களிடம் கொலைக்கான காரணம் குறித்து விசாரித்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.